பற்றி அல் குர்ஆன் சொல்லுகின்ற பொழுது எங்கள் எல்லாரையும் 5 லிஸ்டுக்கு பிரிக்கிறது. 5 லிஸ்ட் அல்லாஹ் போட்டு 5 லிஸ்டில் ஏதாவது ஒரு லிஸ்டில் தான் நீங்க மவுத்தாகணும். அந்த எந்த லிஸ்டில் யாரு வரணும் என்று அல்லாஹ்வே அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தாலா எல்லாரையும் 5 கேட்டகரியில மௌத்தாக்குறான். எப்படிப்பட்டவர்கள் எந்த லிஸ்டில் மௌத்தாக்கப்படுவார்கள் என்பதனையும் அல் குர்ஆன்ல அல்லாஹ் தாலா சுட்டி காட்டுகிறான். 6வது சூரா 93ஆம் வசனம். 3 சாரார்கள் சொல்லுகின்றான். அதி மோசமான பயங்கரமான கெட்ட பாவிகள். 5 லிஸ்டிலேயும் அதிரடியாக உயிர் வாங்கப்படக்கூடிய 3 சாரார்கள். அந்த 3 சாரார்களும் எப்படிப்பட்டவர்கள்? வமன் அதுலமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபா. யாரு அல்லாவின் பேர்ல இட்டு கட்டினார்களோ பொய்யை, அல்லாஹ் சொல்லாததை அல்லாஹ் சொன்னதாக சொல்லுகிறார்கள். அல்லாஹ் சொல்லாததை இது அல்லாஹ் தான் சொல்லி இருக்கிறான் என்று அல்லாவின் பேர்ல, மார்க்கம் என்ற பேர்ல தான் அப்படி சொல்ல முடியும். உலக விஷயத்தை யாரும் அல்லாஹ் சொன்னான்னு சொல்றில்ல. உலக விஷயத்தை வாப்பா சொன்னது, ஆசிரியர் சொன்னது, அப்படித்தான் போய் சொல்ல முடியும். மார்க்க விஷயத்தில் மட்டும்தான் அல்லாஹ் போய் சொன்னான்னு சொல்லலாம். அதனால அல்லாஹ் சொல்லாததை அவர் சொன்னால் அல்லாஹ் பொய் சொன்னான் என்ற இடத்துக்கு வரக்கூடிய ஒருத்தர் ஆகிறாரு. அவரும் அவுகால ஊஹிய இலைய வலம் யூஹ இலைய செய்யோன், எந்த வஹியும் வராம எனக்கும் இறை செய்தி வருகிறது. அது அவுலியாக்களா இருக்கட்டும், செய்குமார்களா இருக்கட்டும், தலைவர்களா இருக்கட்டும், அப்படிப்பட்டவர்களை நாங்கள் பின்பற்றக்கூடியவர்களாக, அப்படிப்பட்டவர்களை மதிக்கக்கூடியவர்களாக, மறைவான ஞானங்கள் இருக்கக்கூடியவர்களாக எனக்கும் ரப்புல் ஆலமீன் கனவுல காட்டினான் அல்லது அசரீதியாக எந்த வடிவத்திலேயோ எனக்கும் டிரெக்டான செய்தி வருகிறது என்று சொன்னால், ஒமன் கால சவுன்சிலும் இஸ்லமா அன்சல் அல்லாஹ், அல்லாஹ் இறக்குற மாதிரி எனக்கும் இறக்கினான். பொய் நபிமார்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ் தாலா வஹியை என் மூலமாகவும் சொல்லுவான். பல தோரணைகள் இதை சொல்லுவார்கள். இந்த 3 சாரார்களும் உயிர் வாங்கப்படுகின்ற நேரத்தில் நபிகளாரை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், வலவு தரா இதில் லாலிமூன ஃபீ கமராத்தில் மவுத், அவர்களுக்கு சக்கராத்துடைய நேரம் வந்தால் நபியே நீங்கள் பார்ப்பீரா? வல் மலாயிகத்து பாசித்து ஐதீஹிம், மலாய்க்காமார்கள் தங்களுடைய கரங்களை விரித்து கொண்டு வருவார்கள்.
நல்ல வார்த்தை பேச மாட்டார்கள். வெளியே வாடா என்றுதான் சொல்லு வந்து கேட்பார்கள். வெளியேறி உடம்பை விட்டு. அல்யௌம துஜ்ஸௌன அதாபல் ஹூன், இன்றைய நாளையில இழிவு தரும் வேதனை உனக்கு கூலியாக தரப்படுகிறது. வகுந்தும் அன் ஆயாத்திஹி தஸ்தக்பிரோன் பிமா குந்தும் தகூலூன அலல்லாஹி கைரல் ஹக், நியாயமில்லாமல் அல்லாஹ்வின் பேரை சொல்லி அல்லாஹ் சொல்லாததை சொன்னீர்களே. வகுந்தும் அன் ஆயாத்திஹி தஸ்தக்பிரோன், அல்லாஹ்வுடைய வசனத்தை சொல்றதற்கு உங்களுக்கு பெருமையாளிகள் நீங்கள், அதை சொல்லுவதற்கு நீங்கள் சிறிதாக அதை எடுத்துக்கொண்டு பெருமை அடிக்கக்கூடியவர்களாக இருந்தீர்களே என்று சொல்லி, இது இந்த மூன்று பாவங்கள் செய்தவர்களுக்கும் உயிர் வாங்கப்படக்கூடிய ஒரு நிலை. இரண்டாவது லிஸ்டில் வரக்கூடியவர்கள் யார் என்றால் சத்தியத்துக்கு எதிராக ஆயுதம் தூக்கியவர்கள். சத்தியத்துக்கு எதிராக ஆயுதம் தூக்கியவர்கள் என்றால் இது 9வது சூரா 49 52 வரைக்கும் இருக்கிறது. சத்தியத்துக்கு எதிராக ஆயுதம் தூக்குவதென்றால், ஆயுதம் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய கணக்குல சத்தியத்துக்கு எதிரான ஆயுதம் அது ஆயுதமாகவும் இருக்கலாம், வாயால பேசுகின்ற பேச்சாக இருக்கலாம், பேனாவாக இருக்கலாம், மையாக இருக்கலாம், ஒரு கையெழுத்தாக இருக்கலாம், அல்லது வாயால நாவால பேசுகின்ற நாவாக இருக்கலாம். எது எல்லாமே சத்தியத்துக்கு எதிரான, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு எதிரான ஒரு கடுகளவு ஒரு கூட்டத்துல, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு எதிரான ஒரு கூட்டத்துல அவர் மெம்பரா இருந்திருக்கலாம், அதுக்கு எதிரான ஒரு நிர்வாகியா இருந்திருக்கலாம். எல்லாமே சத்தியத்துக்கு எதிராக ஆயுதம் தூக்கியவர்கள். இவர்களுக்கு எப்படி மரணம் வரும்? வலவு தரா இது யதவஃபல்லதீன கஃபருல் மலாயிகா, மலாயிக்காமார்கள் வந்து இவர்களுடைய உயிர்களை வாங்க வருகின்ற பொழுது யத்ரிபூன உஜூககும் வாதுபாரகும், அவர்களுடைய முகங்களிலேயும் பின்புறங்களிலேயும் அடிமேல் அடி அடிப்பார்கள். மலாய்க்காமார்கள் கரண்ட் அடிதான். அந்த கரண்ட் அடியை தாங்கலுமா? கரண்ட் அங்க பட்டா இங்க உள்ளத்தை தாக்கும். அந்த மாதிரி சக்கராத்துடைய நேரத்துல அடிமேல் அடி முகங்கள்லையும் பின்புறங்கள்லையும் வதூக்கு அதாபல் ஹரீக், சுட்டெரிக்கக்கூடிய இந்த வேதனையை வாங்கு. தாலிக்கு பிமா கத்தமத் ஐதீக்கும், உங்களுடைய கரங்கள் இதைத்தான் சம்பாதித்தது. எனவே சத்தியத்துக்கு எதிராக நின்றவர்கள் இந்த நிலையில் தான் அவர்களுடைய உயிர் போகும் என்று இரண்டாவது லிஸ்டில் வரக்கூடியவர்கள். மூன்றாவது லிஸ்டில் உயிரெடுக்கப்படக்கூடியவர்கள் யாரென்றால் சத்தியம் தெரிந்து பின்பற்றவில்லை, சத்தியம் தெரிய வரும் என்று சத்தியத்தை படிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தெரிந்தால் சாட்டுப்போக்கு சொல்ல முடியாது என்பதனால தெரியாமலே இருந்துவிட்டு போவோம் என்று நழுவி போனவர்கள். இவர்களுடைய உயிர் எப்படி வாங்கப்படும்? இன்னல்லதீன அர்த்தத்தோ அலா அதுபாரிகிம் மிம்பாதிமா தபையன லஹுமுல் ஹுதா, நேர்வழி தெளிவாக இருக்கிறது என்று காட்டப்பட்டதன் பின்னாலும் கூட அது தேவையில்லைன்னு போனார்களே, அதை கண்டுகொள்ளாமல் இருந்தார்களே, அந்த பின்வாங்கியவர்களுடைய உயிர்கள் வாங்கப்படுகின்ற பொழுது வலவ் ஃபகைஃப இதா தவப்பத்துஹுமுல் மலாயிகா, இவர்களுடைய உயிர்களை வாங்க மலாய்க்காமார்கள் வந்தால் எப்படி இருக்கும்? அல்லாஹ்வே கேட்கிறான். யத்ரிபூன உஜூககும் வாதுபாரகும், அவர்களுடைய முகங்களுக்கும் பின்புறங்களுக்கும் அடிமேல் அடி அடித்துத்தான் உயிர் வாங்கப்படும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஏற்கனவே மூன்று சாரார்கள் அல்லாஹ்வின் பேர்ல பொய் சொல்லுவது, வஹி வராமல் வஹி வந்தன்றது, இறை செய்தி வருகின்றது, அதன் பின்னால சத்தியத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பது. இந்த மூன்று சாரார்களும் இதுவரைக்கும் இருந்தவர்கள் இப்படித்தான் மௌத்தா இருப்பார்கள். அதைத்தான் ரப்புல் ஆலமீன் சொல்ல வருகிறான். நாலாவது யாரு? 47வது சூரா 26லிருந்து 28 வரைக்கும், அது மூன்றாவது சாரார். நாலாவது சாரார் 16வது சூரா 28லிருந்து 30 வரைக்கும். சாதாரணமாக வாழுகின்ற மூமின்கள் முஸ்லிம்கள் பாவம் செய்கிறார்களே, நரகத்துக்கண்டி பாவம் செய்யக்கூடியவர்கள் அவர்களுடைய உயிர் வாங்குகின்ற பொழுது அல்லதீன தத்தவஃபாஹுமுல் மலாயிகத்து ஸாலிமி அன்ஃபுஸிஹிம், தனக்கு தானே அநியாயத்தை தேடிக்கொண்டவர்கள். அல்லாஹ் அப்படித்தான் சொல்லுவான், மறுமேல பாவியாக போனால் இங்க நீதான் அதை தேடிக்கொள்கிறாய். அப்படிப்பட்டவர்களுடைய உயிர் வாங்க வருகின்ற பொழுது ஃபஅல்கவு சலம, மலாய்க்காமார்களிடத்துல சமாதானம் பேசுவார்கள். சமாதானம் பேசுறாண்டா என்ன? எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஒரு மௌலவி அல்லியே, நான் படித்திருக்கில்லை. அல்லாஹ் மலாய்க்காமாருக்கு ஏவினதை மட்டும்தான் அவர்களுக்கு செய்ய முடியும். கூடிய இந்த உயிர்களை வாங்க மலாய்க்காமார்கள் வருகின்ற பொழுது அல்லாஹ்வே சொல்லுகிறான், தையிபீன், பரிசுத்தமானவர்கள், இணை வைப்புகள் கிடையாது, கசடுகள்.
அணுவளவும் கிடையாது. அவர்களுடைய உள்ளத்துல இருந்ததெல்லாம் இந்த மார்க்கம் எவ்வளவு தெளிவானது, அழகானதோ உள்ளத்தையும் அழகாகவே வைத்துக் கொண்டவர்கள். அவர்களிடத்துல மலாய்க்காமார்கள் வருகின்ற பொழுது யகூலூன சலாமுன் அலைக்கும், சலாம் போட்டுட்டே வருவார்கள். சலாம் சொல்லிக்கொண்டே மலாய்க்காமார்கள் வருவார்கள். எனவே சலாம் போட்டால் பாஸ், சுவர்க்கம்தான். இதெல்லாம் அவர் கண்டு கொண்டதன் பின்னால் தான் உயிர் வாங்கப்படும். ஆனா வெளியே வந்து சொல்ல முடியாது, அனுபவித்துக் கொண்டே போக வேண்டியதுதான். யகூலூன சலாமுன் அலைக்கும் உதுகுலுல் ஜன்னத பிமா குந்தும் தஅமலூன். நீங்கள் செய்து கொண்டிருந்த நல்ல காரியங்களின் காரணத்தினால் சுவர்க்கத்துக்கு நீங்கள் போங்கள் என்று சொன்னார்களே. இப்பொழுது என்ன விளங்குது? 5 கேட்டகரியில தான் உயிர் வாங்கப்படும். 4 சாரார்கள் கெட்ட முறையில உயிர் வாங்கப்படும். 5வது லிஸ்டில் வரக்கூடியவர்கள் பரிசுத்தமான முறையில கௌரவிக்கப்பட்டு மனம் கமல அல்லாஹ்வுடைய ஆன்மீக உலகத்தில் அன்றைய நாளே ஆன்மீக உலகம் மனம் கமலும். ஒருத்தருடைய உயிர் வாங்குகின்ற பொழுது மலாய்க்காமார்கள் அனைவர்களுடைய பேச்சும் அன்றைய நாளேல இந்த நறுமணத்துக்கு காரணம் யார் என்பதாக இருக்கும். அப்படித்தான் உயிர் சக்தி எங்களை விட்டு போகிறது என்று அல் குர்ஆன் இந்த 5 லிஸ்டையும் போடுகிறது.